என்னை தேடி வந்து பார்த்த ஒரு மூத்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்த தலைவர் சொன்ன வார்த்தை என்னை பார்க்கணும் அவர் யாருன்னு எனக்கு சொல்லாமலே அழைச்சிட்டு போனாங்க போனேன் நான் பார்த்தேன் அப்போ அவர் சொன்னார் நாங்கள் இப்போ பதினஞ்சு வருஷமாக எஸ்சிஎஸ்டியை ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்கிறோம் இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் எஸ்சிஎஸ்டியை ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்ய விரும்புகிறோம் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்குறோம் நீங்கள் ஒத்துழைப்பு தரணும் என்ன ஒத்துழைப்பு தரோம் ஆங்கிலத்தில் தான் பேசுகிறார் என்ன ஒத்துழைப்பு தரணும் நாங்கள் எஸ்சியை அன்டெச்சபுல்ன்னு பார்க்கறதில்ல அதெல்லாம் அங்கே மலையேறி போயிட்ட காலம் எல்லாம் இந்துக்கள் இந்துக்களாக பார்க்குறோம் அவங்களுக்கு எந்த ஊரில் மயானம் இல்லை சொல்லுங்கள் மயானம் ஏற்பாடு பண்ணித்தரோம் பாதை இல்லையா பாதை ஏற்பாடு பண்ணித்தரோம் கழிப்பறை இல்லையா கழிப்பறை ஏற்பாடு பண்ணித்தரோம் குடிநீர் இல்லையா குடிநீர் ஏற்பாடு பண்ணித்தரோம் கோயில் இல்லையா கோயில் கட்டித்தரோம் இப்போது நாங்கள் இருபது வருஷமாக பழங்குடி மக்களை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சோம் இப்போது இந்த பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக ஷெடியூல் காஸ்ட் மக்களையும் நாங்கள் டார்கெட் பண்ணி வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறோம் உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு சொன்னார் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது ஏன் ரெண்டு காரணம் ரொம்ப முக்கியமான இரண்டு காரணம் பல்வேறு காரணங்கள் இருக்குன்னா ரெண்டு முக்கியமான காரணம் ஒன்று நிறைய கன்வர்ஷன் நடப்பது எஸ்எஸ்சியிலிருந்து தான் நடக்குது மத மாற்றம் இந்த பகுதியில் இந்த இந்த இருந்தால் நிறைய பேர் கிறிஸ்தவனாக போகிறான் இல்லைன்னா முஸ்லீமாக போகிறான் கன்வர் ஸ்டாப் பண்ணணும் இந்த மதமாற்றம் நிகழ நிகழ இந்துக்களின் எண்ணிக்கை பலம் குறைகிறது நியூமிக்கல் ஸ்ட்ரெங்க் என்பது குறைகிறது மதமாற்றத்தை நிறுத்தணும்னா எஸ்சி எஸ்டி மக்கள்கிட்ட நீ நெருங்கி பழகணும் அவங்களுக்கு கோயில் கட்டி கொடுக்கணும் விநாயகர் சதுர்த்திக்கு உதவணும் அனுமன் சிலை கட்டுறதுக்கு உதவணும் அவனுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தரணும் அவன் பிள்ளைகளுக்கு ஷாக்கா பயிற்சி கொடுக்கணும் அங்கே பள்ளிக்கூடம் இல்லைன்னா பள்ளிக்கூடம் கட்டி தரணும் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் தரணும் லெட்ரின் இல்லைன்னா லெட்ரின் கட்டி கொடுக்கணும் இதெல்லாம் எதற்காக என்றால் அதிக அளவிலே மதமாற்றம் நிகழக்கூடிய தலித் மக்களை மதம் மாற விடாமல் தடுக்க வேண்டும் ரொம்ப முக்கியமானது ரெண்டாவது முக்கியமான காரணம் பொலிட்டிக்கல் ரீசன் என்னன்னா அகில இந்திய அளவில் இன்னைக்கு காங்கிரஸுக்கு உயிர் எங்கே இருக்குன்னா கிட்ட தான் இருக்குது தலித் மக்களுடைய வாக்கு வங்கியில் தான் காங்கிரஸ் உயிரோடு இருக்குது காஸ்ட் இன்ட்யூஸெலாம் அங்கங்கே தனித்தனியாக கட்சியை உருவாக்கி காங்கிரஸ் வாக்கு வங்கியை பலவீனப்படுத்திட்டான் தேசிய கட்சியை கட்சிக்குள்ளே இருந்தவன் பூரா மாநில கட்சிகளை உருவாக்கி இந்த மாநில கட்சிகளாக வளர்ந்து காங்கிரஸுக்கு ஏற்கனவே இருந்த பாரம்பரிய வாக்கு வங்கியை அவன் உடைச்சிட்டு போயிடுறான் மேற்கு வங்கத்தில் இருந்த காங்கிரஸ் வாக்கு வங்கியே மம்தா பானர்ஜி உடைச்சிக்கிட்டாங்க ஆந்திராவில் இருந்த காங்கிரஸ் வாக்கு வங்கியை ஒய்எஸ்ஆர் உடைச்சிக்கிட்டார் பிடிச்சிக்கிட்டார் தெலுங்கானாவில் இருந்த காங்கிரஸ் வாக்கு வங்கியே கே சி ராவ் பிடுங்கிக்கிட்டார் மகாராஷ்டிராவில் இருந்த வாக்கு சரத் சரத்பவார் பிடுங்கிக்கிட்டார் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் தமிழ்நாட்டில் மூப்புனார் காங்கிரஸ் இருந்து வெளியேறி காங்கிரஸ் வாக்கு வங்கி பலவீனப்படுத்தினார் அப்போ அவங்களுக்கு யார் ஓட்டு போடுறா அதிகமாக அந்த தலைவர்களுக்கு காங்கிரசுக்கு வாட்டு போட்டுக்கிட்டு இருந்த அந்த வாக்காளர்கள் தான் சாதி இந்துக்களாக இருந்த வாக்காளர்கள் தான் மாநில கட்சிகளுக்கு வாக்களிக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே உருவான பாமகவுக்கு எங்கிருந்து வாக்கு வங்கி வந்தது அதிகபட்சம் காங்கிரசுக்கு போட்டுக்கொண்டிருந்த கொண்டிருந்த வாக்காளர்கள் தான் பாமகவுக்கு வந்தாங்க கொஞ்சம் அதிமுகவில் இருந்தும் கொஞ்சம் திமுகவில் இருந்தும் அவங்க பிடுங்கினாங்க புதிய தலைமுறை அதுக்கப்புறம் வந்திருக்கும் இளந்தலைமுறை தலைமுறை ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க எடுத்தது காங்கிரஸ்லேருந்து தான் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனாலும் காங்கிரசுக்கு ஆங்காங்கே வாக்குகள் விழுந்தன என்று சொன்னால் அந்த வாக்கு வங்கிகள் ரெண்டு போர்ஷன்ல இருந்து தான் உருவாகுது ரெண்டு ஏரியாவில இருந்து ஒன்னு மைனாரிட்டிஸ் இன்னொன்று ஷெடியூல் காஸ்ட் அண்ட் ஷெடியூல் டிரைப்ஸ் அதை ரொம்ப கவனமாக மழ பழங்குடி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருபத்தைந்து ஆண்டுகள் வேலை செய்து சங் பரிவார் அமைப்புகள் அங்கேயே உட்கார்ந்து பழங்குடி மக்கள் பெரும்பாலும் எழுபத்தைந்து விழுக்காடு கிறிஸ்டியன்ஸ் வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் எழுபத்தைந்து விழுக்காடு கிறிஸ்டியன்ஸ் அங்கே போய் கிறிஸ்டியன் மத்தியிலே அவ கிறிஸ்தவத்தை வெறுத்தாலும் அந்த மக்களிடத்தில் போய் உட்கார்ந்து வேலை செய்து அங்கே திரிபுராவில் ஆட்சியில் இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தூக்கிதிரான் எவ்வளவு பெரிய பாருங்க வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் இருந்த பழங்குடி மக்களையெல்லாம் இன்றைக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக மாற்றிவிட்டார்கள் கிறிஸ்தவர்களே பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்